இந்த போஸ்ட் மெனோபாசல் women, மெனோபாஸ் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிட்டு இருக்க வரைக்கும் அவங்களுடைய உடம்பை வந்துட்டு அவங்களுடைய ஹார்ட்டை வந்துட்டு இந்த ஹார்மோன்ஸ் வந்து காத்துக்கும். ஆனால் இந்த பீரியட்ஸ் நின்ற பிறகு அவர்களுக்கு நம்பர் 1 stress. Stress எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு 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 எண்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு வந்துட்டு இனிமேல் பீரியட் வராது அப்படிங்கிற கவலை நம்பர் 1. நம்பர் 2, இந்த ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் என்ற இரண்டு ஹார்மோன்களும் இருதயத்தை காப்பதற்கு ஒரு ஒரு போர் வீரர்களை போன்று பெண்மணிகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அது அந்த பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு சடன் அட்டாக் வர்றதுக்கு காரணம் இருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து heart ஃபெயிலியர் இருக்கும். அந்த heart ஃபெயிலியர் இருக்கிறவங்களுக்கு தான் கால் வீங்கிறது, மூஞ்சி வீங்கிறது, அப்டமன் வீங்கிறது, அசைட்டிஸ் ஆகிறது, கை கால்லாம் வந்துட்டு டயர்ட் ஆகுறது. இந்த சிம்டம்ஸ் இருந்ததுனாலே, சார் நான் ஒரு 10 அடி நடக்கிறேன் சார், எனக்கு உடனே வந்துட்டு மூச்சு வாங்குது, கொஞ்ச நேரம் நின்றுக்கணும் போல் தோணுது. இவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு heart attack, heart problem இருக்குன்னே தெரியாமல் இது ஏதோ கொரோனா வந்தது அதனால் மூச்சு வாங்குது அப்படின்னு வந்துட்டு இதை ஒரு ஒன்றும் பொருட்படுத்தாமல் போகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வியாதிகள் வந்து கஷ்டப்படுத்தும். ஸோ இவங்களுக்கு சிம்பிளான டெஸ்ட்டு, ஒரு எக்கோ டெஸ்ட்டு, ஒரு ecg ப்ளஸ் எல்லாம் ரொம்ப முடிஞ்ச போகிறோம்னா இப்போல்லாம் ஈஸியாக வந்துட்டு ஆஞ்சியோகிராம் இன்டர்னல் போகாமலே, கான்ட்ராஸ்ட் கொடுக்காமலே சிடி சீட்ஸ் கார்டு இதுக்குள்ளே வந்துட்டு ஸ்கேன்லேயே வந்துட்டு ஆஞ்சியோகிராம் பண்ணி தெரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால கால்சியம் டெபாசிட் ஆகி அங்கங்கே அந்த ஸ்கேன்லேயே நல்லா தெரியும். அதை வச்சு கூட நம்ம வந்துட்டு அதை டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் heartattack வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸில் வந்துட்டு ஒரு மைல்டாக ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை, அப்புறம் ஒரு கொலஸ்ட்ரால்குள்ள ட்ரக்கு, அல்லது வந்துட்டு பிளட் தின்னர்ஸு, ஆன்டி இது கொடுத்தாலே இவங்களுக்கு சரியாக போயிடும். ஏன்னா சடன் டெத்தை நம்ம அவாய்ட் பண்ணுறது இதுதான். 80% ஆஃப் the patients நாங்கள் அரசாங்க மருத்துவமனையில் பார்க்குறோம். நீங்கள் இப்போ தனியார் மருத்துவமனையில் போய் வந்துட்டு உள்ளே போன உடனே உங்களுக்கு ஆஞ்சியோகிராம், உடனே பைபாஸ் ஆப்ரேஷன், உடனே ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படி அல்ல. தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் ஆஞ்சியோகிராம் பண்ணணும். ஏன்னா தேவைப்படுறவங்க யார்? மூச்சு வாங்குது, நடந்தால் எனக்கு செஸ்ட் பெயின் வருது, கொஞ்சம் தூரம் 10 அடி நடந்தால் எனக்கு செஸ்ட் பெயின் வருது, மூச்சு வாங்குது, 2 மாடி ஏற முடியலை, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் நம்ம வந்துட்டு ஆஞ்சியோகிராம் பண்ணணும். அதே மாதிரி எக்கோவில் வந்துட்டு regional wall motion abnormalities positive அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும். ரெண்டாவது எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன், ஹார்ட்னுடைய ஆக்ஷன் வந்துட்டு ஒரு 20% 25% தான் இருக்குது அப்படின்னாலே heart ஃபெயிலியர் இருக்குது, சிவியர் அட்டாக் ஆகிருக்குது. அந்த அட்டாக் இருந்தவங்களுக்கு தான் ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் பண்ணிவிட்டு கண்டிஷனாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும், ஆஞ்சியோபிளாஸ்டி தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
அதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. 500 ml water குடிச்சிட்டு ஒரு 4-5 பூண்டை வந்து லேசாக வணக்கி அதை அப்படியே நர நரன்னு மென்னுட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் பாட்டில் சிவனேன்னு வந்துட்டு கொலஸ்ட்ரால் ரெடி ஆயிரும், பிபி ரெடி ஆயிரும், வயிற்றுக்குள்ள இருக்க கேஸ் ஃபுல்லாக போயிடும், அவங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனாலே நம்ம நிறைய விஷயத்துங்களை நம்ம காப்பாற்றிக்கலாம். உயிர் காப்பாற்றக்கூடிய முக்கியமான டெஸ்ட்டுகளை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம நலமாக வாழ்க்கையை வாழணும். நிறைய பேருக்கு வந்து heartattack வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹை கொலஸ்ட்ரால், அப்புறம் ஒபிசிட்டி, அப்புறம் வந்துட்டு ladies வந்துட்டு டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, சாப்பிட்டா கூட வந்துட்டு சரியாக சாப்பிட்றது கிடையாது. ரெண்டாவது வந்துட்டு நம்ம சாட் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, அதில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாது. நிறைய வந்துட்டு ஆண்களை விட பெண்களுக்கு தான் heart ப்ராப்ளம் நிறைய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க stress, வெளியே எதுவுமே சொல்கிறதில்ல, என்னென்ன கவலைகள் இருக்கோ அதை மனசுக்குள்ளேயே போட்டு அடைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கூட வந்துட்டு சரி நம்ம போய் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிக்குவோமே, ஒரு ecg எடுத்துக்கோமே, ஒரு எக்கோ பண்ணிக்குவோமே அப்படின்னு அவங்க நினைக்கிறதே கிடையாது. ஆனால் ஹஸ்பண்ட்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இவங்களை வற்புறுத்தியாவது கூட்டின்னு போயிட்டு இதெல்லாம் டெஸ்ட் பண்ணணும். சில பேருக்கு என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா heart வந்துட்டு மாறி மாறி துடிக்கும் அவங்க. ஆனால் ladies வந்து சொல்லுவாங்க எனக்கு கொஞ்சம் மாதிரி இப்படி துடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஹஸ்பண்ட்ஸ் அதை கண்டுக்கிறதே இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. அந்த அவங்கள உடனடியாக எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அவங்களை என்னென்ன செய்யணும், அந்த heart நார்மலாக துடிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு எங்களை மாதிரி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஆண்களுக்கு நாங்கள் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் பெண்களுக்கு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நிறைய ஃபெயிலியர் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு ஆண்களுக்கு வந்துட்டு பிளட் வெசல்ஸ், அதாவது கொரோனரி ஆர்ட்ரிஸ் வந்துட்டு 3 மில்லிமீட்டர் 4 மில்லிமீட்டர் இருக்கும். ஆனால் லேடிஸுக்கு 1.5 1.25, அதாவது துளியூண்டு தான் இருக்கும் பிளட் வெசல்ஸு. அதில் ஆப்ரேஷன் பண்ணால் கூட சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறதே சந்தேகம். அதனால டேஞ்சரஸாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ladies. இப்போ ஜென்ஸுக்கு வந்துட்டு பிளட் வெசல்ஸ் நல்லா இருக்கும், பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். லேடிஸ்க்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால எவ்வளவு தூரத்துக்கு அவங்க வந்துட்டு ஜாக்கிரதையாக இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது. இப்போ சுகர் இருந்து அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிடணும். HbA1c 6க்கு வச்சுக்கணும் எப்போவுமே வந்துட்டு. திடீர்னு செக் பண்ணிங்கன்னா 11 12 இருக்கும். அந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு நாம் லேடிஸை வந்துட்டு வாக்கிங் போக சொல்லணும். அவங்க வாக்கிங் டைம் இல்லை, காலையில் வந்துட்டு நாங்கள் எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அவர் ஆஃபீஸுக்கு அனுப்பணும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஒரு எக்ஸசைஸும் பண்ணுறதில்ல. இப்படியே போட்டு கவலையிலே அடைஞ்சு போய் இருக்கிறதுனால தான் நிறைய லேடிஸுகளுக்கு வந்துட்டு heartattack, நிறைய பேர் வந்துட்டு சடன் கார்டியக் டெத் நல்லா இருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு ladies வந்துட்டு அந்த டயட்ரி ஹேபிட் 8 மணிக்குனா எதாவது கொஞ்சம் சாப்பிட்றணும். அதே மாதிரி 1 மணி ஆச்சுன்னா எதையோ கொஞ்சம் சாப்பிட்றணும். அந்த வெறும் வயிற்றுல போட்டோம்னா அசிடிட்டினால் நிறைய பேருக்கு வந்துட்டு அப்படியே செஸ்ட் பெயின் வந்துடும். அதையும் காப்பாற்றுறதுக்கு வந்துட்டு நம்ம டைமுக்கு சாப்பிடணும், சத்தான உணவு சாப்பிடணும். Ladies in the post menopausal age must have a mild checkup of a echo and ECG, stress ECG plus lipid profile test. இது ரெண்டையும் செஞ்சு, இது 2-3 டெஸ்ட் நல்லா செஞ்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது, நம்ம உடம்பை காப்பாற்றிக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம், மீண்டும் சந்திக்கிறேன்.